Welcome to Roadside Vlog. நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னா பட்டுக்கோட்டையில் இருக்கேன். எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னா, இங்கே ஒரு ஓவிய போட்டி நடக்க போகுது. அதாவது வேர்ல்டு ரெக்கார்டு ஓவிய போட்டி, உலக சாதனை படைக்கிற மாதிரி ஒரு ஓவிய போட்டி நடக்குது. ஸோ அதை வந்து நம்ம வந்து ஒரு கவர் பண்ணலாம் அப்படின்னு வந்திருக்கேன். எக்ஸாக்டாக நான் இப்போ இருக்கிற எங்கே இருக்கேன் அப்படின்னா, கேக் டவுன் அப்படின்னு சொல்கிற ஒரு கேக் ஷாப் பட்டுக்கோட்டையில் இருக்குது. அங்கே மேலே இருக்கிற ஹாலில் தான் அந்த ஃபங்க்ஷன் நடக்குது. நான் இப்போ அந்த ஃப்ளக்ஸை காட்டுறேன் பாருங்கள். நோபல் உலக சாதனை நிகழ்வு, நாள் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இடம் ராயல் கேக் டவுன் பட்டுக்கோட்டை, நேரம் மாலை அஞ்சு மணி. அவங்க அஞ்சரை மணிக்குள்ளே சொல்லியிருக்காங்க. சர்வ சித்து சர்வ சித்து அவர்கள், இந்த பையன்தான் வந்து உலக சாதனை படைக்க போகிறாப்புல. ஸோ அவங்க என்ன பண்ண போகிறாங்கிறத இப்போ நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் அந்த கேக் டவுன். இங்கே தான் வந்து அந்த ஓவிய போட்டி நடக்குது. ஆக்சுவலாக பட்டுக்கோட்டையில் இப்படி ஒரு கேக் டவுன், ஒரு கேக் ஷாப்பா பயங்கரமாக இருக்கும் பாருங்களேன். அட்மாஸ்பியரே வந்து செம்மையாக இருக்கா. இவங்க மேலே வந்து ஹால் வச்சுருக்காங்க, அது ரெண்டலுக்கு தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து மேலே போகிறோம். மேலே போயிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். சார், அந்த நோபல் ஓவிய போட்டி நடந்துட்டு இருக்குல்ல, உலக சாதனை, நோபல் உலக சாதனை ஓவிய போட்டி, இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் மட்டும் சொல்லுங்கள் சார்.
ஆமாம் சார். சரி சார், சொல்லுங்கள் சார். இந்த நோபல் உலக சாதனை வந்து Sivam drawing academy and talent school வந்து நீங்கள் வந்து காந்தி நினைவு நாள், அது அப்புறம் போதை எதிர்ப்பு தினம், அதை வச்சு நம்ம வந்து ஒரு கான்செப்ட் ரெடி பண்ணி ஃபஸ்ட்டு சர்வசித்துங்கிற ஒரு பையன் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்ப ஏஜ் சிக்ஸு. அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா வந்து நூறுலேருந்து ஒன்று வரைக்கும் ரிவர்ஸ்லேயே வரைகிறாங்க. நூறுனா ஒரு படம், தொண்ணூற்றி ஒம்போதுனா ஒரு படம், தொண்ணூற்றி எட்டு, அது மாதிரி இந்த நூறுலேருந்து ஒன்று வரைக்கும் ரிவர்ஸில் வரைஞ்சி வே ரெக்கார்டு வேர்ல்டு ரெக்கார்டு டென் மினிட்ஸில் வந்து முடிக்க போகிறாங்க. இது இல்லாமல் அவங்க வரைஞ்ச காந்தியை பற்றி வரைஞ்சது, போதை எதிர்ப்பு தினத்தை பற்றி வரைஞ்சது எல்லாமே பின்னாடியே வச்சுருக்கோம்.
Okay okay. Hi, உங்கள் பேர் என்ன?
hi. சர்வசித்து.
ஓகே, இப்போ நீங்கள் இங்கே என்ன பண்ண போகிறீங்க? என்ன டிராயிங் பண்ண போகிறீங்களா?
ஆமாம்.
என்ன டிராயிங் பண்ண போகிறீங்க?
Numbers drawing.
Okay, ஆக்சுவலாக அந்த பையன் பண்ண டிராயிங் தான் நினைக்கிறேன் இதெல்லாம். ஆமாம், பேர் அந்த பையன் பேர் தான் போட்டிருக்கு. ஸோ இது எல்லாமே அந்த பையன் பண்ண டிராயிங். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் சொல்லிக் கொடுங்க. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஹெல்ப் ஹெல்ப் பண்ணும்.
அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காந்தி நினைவு நாள் மற்றும் போதை எதிர்ப்பு தினம், இதுக்காக நம்ம ஸ்பெஷலாக இந்த ப்ரோக்ராம் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ப்ரோக்ராமுக்கு அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் நகரமன்ற தலைவர் சண்முக சண்முகப்பிரியா செந்தில்குமார் அவர்களையும் இன்ஸ்பெக்டர் சார் நசீர் அவர்களையும் அன்போடு வரவேற்கிறோம். மற்றும் பத்திரிகையாளர்கள், அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இப்போது இந்த நிகழ்வை நமது சண்முகப்பிரியா செந்தில்குமார் நகர்மன்ற தலைவர் அவர்கள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைப்பார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஈவெண்ட் பற்றி கொஞ்சம் நோட்ஸ் மட்டும் சொல்லிடுறேன். எல்லாரும் ரெக்கார்ட் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாமல் சில ப்ரோக்ராம் நடந்துகிட்டு இருக்கும். ஓகேவா? அது என்ன அதுக்காண்டி பண்ணுறோம், என்ன விஷயம் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு தான் அந்த நான் பேசணும்னு ஆசைப்பட்றேன். ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு டேலண்ட் இருக்குது. அது எல்லா குழந்தைக்குமே ஒரு விஷயம் இருக்கும். நம்மளுக்கு சில பேருக்கு படிப்பு வரும், சில பேருக்கு டிராயிங் வரும், சில பேருக்கு ஒவ்வொரு விஷயமும் ஒரு குழந்தையுடைய ஒவ்வொரு விஷயத்துக்கு உள்ளே இருக்குது. அதை நம்ம கண்டுபிடிச்சி இந்த உலகத்தை காட்ட தான் எங்களோட முயற்சி. அதான் டேலண்ட் ஸ்கூல் ஆஃப் ஸ்கில்லுடைய முயற்சி பண்ணுறோம். அதே நேரத்தில் சிவம் ஆர்ட்ஸும் நம்ம சேர்ந்து பண்ணுறதுனால அவருடைய ஸ்டூடெண்ட் தான் இந்த டிராயிங் பண்ண போகிறாங்க. ஒரு ஆறு வயசு பிள்ளை அவனுடைய டேலண்ட் எப்படி கிரியேட் பண்ணலாம்னா, ஒன் டூ த்ரீ போடும்போது ஜஸ்ட் ஒரு காக்கா போடலாம், குருவி போடலாம்னு அவன் டிஸ்கஷன் பண்ணும்போது அவனுக்கு இந்த நம்பர்ஸ்குள்ளே ஒரு வா ஒரு டிராயிங் இருக்குன்னு அவன் ஃபைண்ட் அவுட் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதை தான் வச்சு இந்த ப்ரோக்ராம் டிசைன் பண்ணோம். இதில் என்ன சார் இருக்குது, சும்மா நூறுலேருந்து ஒன்றுலேருந்து என்ன வரைய போகிறோம் அப்படி கிடையாது. ஒரு ஆறு வயசு குழந்தை அவனுக்கு ஒரு நம்பர்ஸில் இப்படி ஒரு டிராயிங் இருக்குன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணதான். இப்போ இங்கே வரைஞ்சிருக்க எல்லாமே அவனோட டிராயிங் தான். ஏன்னா சாம்பிளில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் டு ஹண்ட்ரட் எழுதும்போது ஃபாஸ்ட்டில் நம்ம டிராயிங் வரையும் போது அவரு இந்த குழந்தைக்கு சில விஷயம் அவுட்புட் உங்களுக்கு தெரியும், சில அவுட்புட் தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா அவனுக்கு அந்த கற்பனை வரைகிறான். அப்போ இவனோட வேல்யூ நீ தப்பாக புரிஞ்சிக்கூடாது. அதுதான் நான் தெளிவாக சொல்கிறேன். இவனோட டிராயிங்கில் ஹண்ட்ரட்லேருந்து ஒன் வரை வரைய போகிறான். அந்த ஹண்ட்ரட்ல ஒரு டிராயிங், நைன்டி நைன்ல ஒரு டிராயிங், நைன்டி எயிட்ல ஒரு டிராயிங், இப்படி ரிவர்ஸில் அது மெமரியில் வச்சு அவனுக்கு வந்த கற்பனையில் வரைஞ்ச டிராயிங் தான் இப்போ பண்ண போகிறான். எல்லாரும் சேர்ந்து அவனுக்கு ஒரு பெரிய கிளாப் பண்ணிடலாமா? அந்த அந்த கதாநாயகன் இவர் தான். ஓகே, இது எங்கள் வீட்டில் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க போது டேலண்டை கிரியேட் பண்ணோம். அதே மாதிரி இந்த பட்டுக்கோட்டையில் நிறைய டேலண்ட் குழந்தைங்க அறிமுகப்படுத்தலாம் ஒரு முயற்சி தான் ஒவ்வொரு வாட்டியும் நாங்கள் முயற்சி பண்ணுறோம். இது வந்து எங்களுடைய ப்ராஜெக்ட் வந்து மினிமம் பார்த்தா பதினஞ்சாவது ப்ராஜெக்ட். பட்டுக்கோட்டையில் இது வரைக்கும் பதினஞ்சு பேரை இந்த உலகத்துக்கு ஒரு டேலண்ட் இருக்குன்னு அறிமுகப்படுத்துகிற விஷயத்துல நான் வந்து பெருமைப்படுறேன். ஏன்னா நான் திருப்பி திருப்பி சொல்ற ஒரே விஷயம்தான், எந்த குழந்தையும் நல்ல குழந்தை இல்லைன்னு சொல்லவே முடியாது. அந்த குழந்தைக்குள்ள ஒரு டேலண்ட் இருக்கும். அந்த டேலண்டை ஃபைண்ட் அவுட் பண்ணி வெளி உலகத்தை கண்டுபிடிச்சிட்டு கொடுத்துட்டீங்கன்னா அது பெரிய உலகத்தை கொண்டு போய் சேரும். எக்ஸாம்பிள் சச்சின் டெண்டுல்கர் சொல்லலாம். சச்சின் டெண்டுல்கர் பத்தாவது தான் படிச்சாரு, அவருக்கு என்னன்னு சொல்லுவோம். அவர்கிட்ட உள்ள டேலண்டை வெளி உலகத்தை காட்டும் போது அந்த டென்த்து படிச்சல நீங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சு அவங்க சேலரி வாங்க கூட அதிகபட்சமா டெண்டுல்கர் தெரியுமான்னு கேட்டால் அவங்களால தெரியும். அது மாதிரி ஒவ்வொரு தலைமையிலையும் ஒரு உலகத்தை காட்டுறதுக்கு ஏதோ ஒரு டேலண்டை கொண்டு போயிடலாம். என் பிள்ளைக்கு படிப்பு வரல, இது வராது அது வராது. பேரண்ட்ஸ் நான் ஒரு ஸ்கூல் வச்சுருக்கேன், அவங்கள்ட்ட நான் ஹண்ட்ரட் மார்க்கு வாங்கினாலும் நம்ப மாட்டுறாங்க. ஏன்னா என் குழந்தை எழுதுச்சா அப்படிதான் கேள்வி கேட்குறாங்க. அப்போ ஒரு குழந்தை மேலே பெற்றோர் எவ்வளோ தூரம் நம்பிக்கை வைக்கிறாங்களோ அந்த நம்பிக்கை தான் இந்த உலகத்தில் வந்து காட்ட முடியும். அதான் அந்த பெற்றோருடைய நம்பிக்கை. இவங்க பெரிய ஒரு பிளேயர் கிளாப் பண்ணிடலாம். ஏன்னா எல்லா பெற்றோர்களுமே இப்படி செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. அப்போ ஒரு குழந்தைக்கு நம்ம சொல்லுவோம், சார் உங்களுக்கு உங்கள் குழந்தைக்கு இந்த மாதிரி டேலண்ட் இருக்குது சார், ஏதாவது பண்ணலாமான்னு கேட்கும் போது ஃபர்ஸ்ட்டு சொல்லுவாங்க, இல்லை சார் செலவாகும், அதெல்லாம் என்னால் பண்ண முடியாதும்பாங்க. அவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணி இல்லை சார் எதுனா என் பிள்ளை பார்த்தீங்க இப்போ அவன் பண்ணுறது ஸ்பீடை பார்த்தீங்கன்னா இரு பன் பன்னெண்டு நிமிஷத்தில் ஸ்டார்ட் முடிக்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ நம்மளுக்கு சில பேருக்கு உங்களுக்கு தெளிவாக வராது அப்படின்னா டைமை கட் பண்ணிட்டு நீ என்ன வரையலாம் வரேன்னு சொல்லியிருக்கோம். ஆனால் அவன் ப நம்ம காலைல செக் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா டைம் இல்லாமல் செக் பண்ணும் போதே பத்து நிமிஷத்தில் முடிச்சிட்டான் அந்த ஓவியத்தை. அவன் எட்டு நிமிஷத்தில் முடிக்கிற ஆள் தான். நான் தான் சொன்னேன், சில கரெக்ஷன் பண்ணும்போது நம்மளுக்கு டக்குன்னு அந்த அந்த ஓவியம் தெரியாமல் இருக்குதா, நீ வந்து தெளிவாகவே வர அப்படின்னு சொல்லும் போது பத்து ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா எழுதிக்கிட்டான். அவள் தான் அந்த ஸ்பீடில் ஒரு பயங்கரமாக பண்ணுற ஆள். பார்க்க தான் நீங்கள் வந்து ரொம்ப அமைதியாக இருக்காங்கன்னா அந்த சுட்டியோட வரைய போகிறான். அதை உங்களோட கிளாப்போட ஆரம்பித்து அவனை ஸ்பீடை பண்ணீங்கன்னா அந்த ஸ்பீடோட அவனை வரைகிறதுக்கே சான்சஸ் நிறையா இருக்குது. ஓகே ஓகே, வாழ்த்துக்கள். நீங்கள் பேசணும். ஆ ஜட்ஜு கூப்பிடு. ஆ ஓகே, ஆ பேசிட்டு வாங்க. நீங்கள் ரெண்டு பேசிடுங்க. வாங்க, ஆ ஜட்ஜு பேசுவாங்க. மைக் ஆ
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நான் doctor Mohammed Shabeer, international adjudicator of Noble World Records. இப்போது தம்பி பண்ண போகிறது என்னன்னா, fastest duration of hundred numbers to one. அந்த நூறுலேருந்து ரிவர்ஸில் ரிவர்ஸ் டிராயிங், ரிவர்ஸ் தானே, ரிவர்ஸ் டிராயிங்கில் வந்து அந்த நூறுலேருந்து ஒன்று வரைக்கும் வரக்கூடிய அந்த நம்பரில் வச்சு டிராயிங் பண்ண போகிறாங்க. இது நல்ல முறையில் பண்ணுவாங்க. ஏன்னா எங்கள் எங்களோட வேலை பார்த்தீங்கன்னா டைமிங், அந்த எவ்வளோ டைமிங்குள்ளே பண்ணுறாங்களோ அதுதான் வந்து ரெக்கார்டில் வந்து நாமினேட் ஆகும். இப்போது எட்டு நிமிஷம் இருந்தாலும் அது எட்டு நிமிஷம் ரெக்கார்ட் ஆகிடும். ஏன்னா இது வந்து நியூ ரெக்கார்ட். அதை பீட் பண்ணுறதுக்கு வேறு யாரும் அதுக்கு முன்னாடி பண்ணாங்கன்னா அதை பீட் பண்ணிடுவாங்க. அதனால் பீட் பண்ணாத அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நல்ல முறையில் பண்ணுறதுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சொன்னோன்னே ஸ்டார்ட் பண்ணுவேன், ஓகேவா? நான் சொன்னோன்னே ஸ்டார்ட் பண்ணுவேன், சரியா? ஓகே ஓகே, இரு, நான் சொன்ன ஸ்டார்ட் பண்ண, இரு வரேன், இரு வரேன், இரு வரேன்.
நான் ஸ்டார்ட்னு சொல்லுவேன், அப்போ ஸ்டார்ட் பண்ணணும்.
ஒரு தடவை ஒரு ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். ஓகே, நான் எடுத்துறேன், நான் எடுத்துறேன். நான் இங்கே உட்காந்துக்கிறேன். நீங்கள் ஓகே ஓகே. சீட் சீட் எடுக்கணும். நான் நீ நீங்கள் உட்காந்துக்கிறீங்களா? நான் நான் உட்காந்துக்கிட்டா டக்குன்னு சீட் எடுத்துறேன். ஓகே ஓகே தம்பி ரெடியா?
சாம், நீ சப்ஜெக்டை கரெக்டாக கவர் பண்ணிருக்க.
ரெடி?
கை விடு. இல்லை கை கொடு, கை கொடு தம்பி, கை கொடு.
இருங்க, நான் ஸ்டார்ட் சொல்கிறேன், ஸ்டார்ட் பண்ணோம்.
ஃபஸ்ட்டு கை விட்றா. கை கை
ரெடியா?
ஓகே,
Ready, start.
அழகாக ஃபினிஷ் பண்ணிட்டு ஃபினிஷ் பண்ண காது
இது ஃபோக்கஸ் பண்ணு.
ஃபினிஷ் பண்ணு, ஃபினிஷ் பண்ணு.
டிராயிங் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ பையன் வெறித்தனமாக வந்து டிராயிங் பண்ணிகிட்டு இருக்கான். இங்கே பாருங்க.
ம் மட்டும் பண்ணுங்க, நீங்கள் பாட்டு
ஸோ எல்லாரும் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க,
இவர்கிட்ட கேட்போம், பவர் ஸ்ட்ரோக் எத்தனை?
ஃபினிஷ் பண்ணிட்டு. ம்
என்கரேஜ் பண்ணுறாங்க. சூப்பர் சூப்பர், எல்லாரும் என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க.
கரெக்டாக இந்த தான் வரைஞ்சிருக்கேன்னு பாருங்க.
கொஞ்சம் ஸ்பீடாக வரேன், கொஞ்சம் ஸ்பீடாக அழகாக வரேன், அழகாக வரைஞ்சிடு. அழகா அழகாக வர, அழகாக வர, அழகாக வர, அழகாக வர, அழகாக வர, ரெக்க பெருசாக வர. போதும். கண்ணு வை, கண்ணு கொண்ட கொண்ட போட்டி
ஓகே,
ஆ சூப்பர். கை விடு.
தம்பி கை கொடு தம்பி. சூப்பர்ரா.
எங்க சத்தமே இல்லையே. கை கொடு, கை கொடு. சூப்பர். மாஸ்டர் தூக்குங்க
ஆ
மாஸ்டர், தூக்குங்க மாஸ்டர். கொஞ்சம் கை தூக்கு, ரெண்டு கை தூக்குங்க.
கை கை இப்படி காம தம்ஸ் அப் காட்டுடா, தம்ஸ் அப்.
தம்ஸ் அப் காட்டுங்க. அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க. ஏய்.
ஆ
சீஃப் கெஸ்ட் கூப்பிட்டுருவோமா?
இல்லை, நம்ம இன்ஃபார்ம் பண்ணிடுவோம் ஃபஸ்ட்டு.
அனௌன்ஸ் பண்ணிட்டு
இப்போ வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நிமிஷம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ லெவன் மினிட்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் செகண்ட்ஸ்லேயே வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டு நோபல் வேர்ல்டு ரெக்கார்டில் இடம் பிடிச்சிருக்காரு. இப்போ அவருக்கான விருதுகளும் சான்றிதழும் மெடலும் வந்து சீஃப் கெஸ்ட் அவர்கள் வந்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
விலைக்கு சார், விலைக்கு சார், நான் அப்படி அப்படி போய்க்கிறேன்.
மேம் இதை கொடுங்க. சர்டிஃபிகேட் மெடல் வந்து இதில் இருக்கும்.
ஆ
போயிட்டு வாங்க. என்ன என்கிட்ட கிளிப் இருக்கு, ஏன் பயப்படுறது? விஷயம் பண்ண அந்த படத்தில் யார் இருக்கிறாங்க?
மேம்
கிறிஸ்டோ டக்குன்னு வாடா.
சொல்லிட்டு கொடுங்க சார். அவர் பாட்டு கொடுத்துட போகிறார். சீஃப் கெஸ்ட்
அண்ணே லைட்டாக லைக் நான் எடுத்துக்கிறேனே சார். அப்படியே இருங்க, அப்படியே அப்படியே அப்படியே.
இப்போ சீஃப் கெஸ்ட் கொடுக்குறப்ப நீங்கள் சொல்லிடுங்க. உங்களுக்கு கொடுக்குறது வந்து
ஆ கொடுக்க முடியும்.
நான்
ஆமாம்மா, அது கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு உறுதிமொழி
உலக சாதனை நிகழ்வை வந்து செய்யணுங்கிற நினச்ச ம மிஸ்டர் வெங்கடேசன் சார் அவர்கள் டேலண்ட் ஸ்கூல் ஆஃப் ஸ்கில் அவர்களை வந்து பாராட்டி நோபல் வேர்ல்டு ரெக்கார்ட் சார்பாக ஒரு சர்டிஃபிகேட் வழங்கப்படுகிறது. சார் கொடுங்க.
வாங்கம்மா, இங்கே வாங்க.
உள்ளார வா, அண்ணா உள்ளார. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஓகே. ப்ளீஸ்.
ம் வை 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 வை.
Okay okay.
என் பேர் சர்வசித்து. நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
நீ என்னம்மா இன்னைக்கு பண்ணியிருக்க?
விவசாயி.
ரிவர்ஸ் டிராயிங் எதுலேருந்து எப்படி பண்ணீங்க?
மக்களே, அந்த பையன் வந்து பதினோரு நிமிஷம் இருபத்தி ஆறு செகண்டில் இருபத்தி நாலு செகண்டில் வந்து முடிச்சிட்டான் உலக சாதனை வந்து படஸ்டாப்பில். ஸோ நம்ம சேனல் சார்பாக அந்த பையனுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ வந்து நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் பட்டுக்கோட்டையில் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குன்றது எல்லாத்துக்கும் தெரியும். மறக்காமல் நம்ம யூடியூப் அண்ட் இன்ஸ்டாகிராம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க. Thank you, bye.